வணக்கம், நான் திருமாறன் ஜி பேசுகிறேன். நேற்றைக்கு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து நான் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு தங்களுடைய நிலைப்பாடை தெரிவிச்சுட்டு வந்திருந்தோம். இதுக்கு பல்வே பல்வேறு சர்ச்சைகள் வருவதாக தம்பி ஈஸ்வரன் சொன்னாப்புல. நாங்கள் இந்த தேசபக்தி முன்னணி கூட்டணியை ஏற்படுத்துகின்ற போதே இது அரசியலுக்கான கூட்டணி அல்ல, இனத்துக்கான கூட்டணி அப்படின்னு சொல்லி தான் அதை சேர்த்தது. இதில் எல்லாரும் ஒவ்வொரு ஸ்டாண்டில் இருக்காங்க. அண்ணன் கதிரவண்ணன் திமுக அலையன்ஸில் இருக்கார். அவர் செந்தூர் பாண்டியன் அண்ணன் அவருடைய தலைவர் வந்து அதிமுக அலையன்ஸில் இருக்கார். மாமா முருகன்ஜி அவர்கள் அதிமுக அலையன்ஸில் இருக்காங்க. எல்லாருமே இருந்தாலும் அரசாங்கத்தை எதிர்க்கிறதும் எதிர்கட்சிகளை எதிர்க்கிறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். ஆனால் அது அரசியல் நிலைப்பாடு கிடையாது, அது சமூக ரீதியான நிலைப்பாடு. நம்ம சமூகத்திற்கு ஒன்று வரையில அதை எதிர்க்கிறதுக்கு யாராக இருந்தாலும் எதிர்க்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் எங்களை நம்பி இருக்கக்கூடியவங்க, எங்களுடைய பதினாறு ஆண்டு கால பயணம், எங்களுடைய அரசியல் கட்சி, நான் திருமாறன் ஒரு ஆள் எடுக்கிறது முடிவில்லை. திருமாறனை வேணால் தேசபக்தி முன்னணியில் உறுப்பினராக வச்சுக்கோங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, நான் என்ன வேணாலும் போகிறேன். ஆனால் என்னை நம்பி இருக்கக்கூடியவங்க அரசியல் கட்சி நடத்துகிறோம். அதிகாரம் இருந்தால்தான் நம்ம கோரிக்கைகளை பெற்று பெற முடியுன்ற சிந்தனையில் இருக்கிறோம், சித்தாந்தத்தில் இருக்கிறோம். அதிகாரம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் பேச்சை கேட்டு சிங்க கூட்டணி அமைச்சு அந்த சிங்க கூட்டணி பட்ட அசிங்கம் உலகம் அறிந்தது, சமுதாயம் அறிந்தது. சமுதாயத்தில் இருக்க ஒரு நாலு பேர் ஃபேஸ்புக்கில் உட்காந்துக்கிட்டு என்ன பிடிக்காதவன், நம்ம சமூக தலைவர்களை பிடிக்காதவன், ஃபேக் ஐடியை வச்சுக்கிட்டு எழுதுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் ஈஸ்வரன் கேட்டதுக்காண்டி நான் சொல்கிறேன், சிங்க கூட்டணியை வந்து இந்த தேவமாறு பூரா தனிச்சு நின்றோம். தேவமாறு பூரா முப்பது சீட்டு முப்பத்தஞ்சு சீட்டில் நின்றோம். அந்த நாற்பது ஆண்டு கால பயணமாக அண்ணன் ஸ்ரீதர் வாண்டியார்கள், பிரேம்குமார் வாண்டியார், அவங்க அப்பா மாரியப்பன் ஐயா வரைக்கும் இந்த சமுதாயத்திற்காக தேவர் நினைவுக்காக எத்தனையோ கோடிகளை லட்சங்களை இழந்திருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து சிங்க கூட்டணியில் ஐயா அண்ணன் நின்றாரு. எத்தனை பேர் ஓட்டு போட்டீங்க? அண்ணன் இன்னைக்கு உண்ணாவிரத மேடையில் அருமையாக சொன்னார். இன்னைக்கு நம்ம நான் இருக்கக்கூடிய சிதம்பரம் தொகுதியில் மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க நம்ம ஆளுங்க வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அங்கவே நான் அறுபத்தொம்போதாயிரம் ஓட்டு வாங்கினேன். சிவகங்கை சீமை வேலுநாச்சியார் ஆண்ட பூமியில் முக்குலத்தூர் சமுதாயம் ஆளுகின்ற ம அந்த முக்குலத்தூர் சமுதாயம் மட்டுமே வாழக்கூடிய பகுதியில் நான் நின்றேன். ஐயாயிரத்தி சில்லற ஓட்டு தான் வாங்கினேன்னு சொன்னார். இதை விட இந்த மக்கள் மேலே நாங்கள் எப்படி நம்பிக்கை வைக்க முடியும்? இந்த சமுதாயத்தின் மீது எப்படி நம்பிக்கை வைக்க முடியும்? செஞ்சோற்று கடனை தீர்க்கிறோம். இந்த சாதியில பிறந்துட்டோம், இந்த சாதிக்கு ஒரு இழுக்குன்னா அதுக்கு நமக்கும் இழுக்குன்னு நினச்சி தான் நாங்கள் போராடுறோமே தவிர அரசியல் லாபத்துக்காண்டி நாங்கள் போராடலை. நல்லா தெரிஞ்சுக்கிறோம். நான் அரசியல் லாபத்தோடு நான் போராடி இருந்தால் நான் ஓபிஎஸ் கிட்ட போய் நான் கடிதம் கொடுத்துருக்கணும்.
இந்த கேனத்தனமான சித்தாந்தத்தை அவன் பேசுகிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசக்கூடாது யாரும். முதல்ல இந்த எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தனிச்சு நின்றோம், சிங்க கூட்டணியில் நின்றோம். அடுத்து நான் கூட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்தேன். அப்போ கூட நான் வந்து இந்த சிங்க கூட்டணிக்கு வரல. ஏன்னா எனக்கு அங்கே கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்க ஆரம்பித்தாங்க. அதனால் வந்து எங்களுடைய அரசியல் நிலைப்பாடுன்றது வேற. இதை எல்லாத்தையும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அரசியல் நிலைப்பாடு இது அரசியலுக்கான கூட்டணி, தேசபக்தி முன்னணி கூட்டணி என்பது அரசியலுக்கான கூட்டணி அல்லன்னு சொல்லி தான் சேர்ந்துருக்கோம். சமூக பிரச்சனைக்காண்டி தான். இந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒன்று என்னமோ கோடிக்கணக்கில் கொடுத்த மாதிரி எனக்கு எல்லா பேரும் கேள்வி கேட்குறான். என்னமோ கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொடுத்த பிச்சை எடுத்து தர்றோம். பதினாறு வருஷமாக நாங்கள் எங்கள் வாழ்க்கையை, எங்கள் பொருளாதாரம், என் பொண்டாடி தாலி அடை வச்சு ஊரே அழைச்சி விட்டு நாங்கள் வாழ்க்கையை இழந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தேவமாரை சொல்லி தேவரை சொல்லி சம்பாரிச்சவன் யாராவது ஒரு ஆளை காட்ட முடியுமா? இந்த வாயிலேயே பேசுகிறவனுக்கு ஒரு ஆளை காட்ட முடியுமா தேவரை சொல்லி சம்பாரிச்சவனுக்கு? ஆனால் சம்பாரிச்சவன் வந்து இந்த சமுதாயத்துக்கு உழைக்க மாட்டான். இந்த தேவர் சமுதாயத்தை சொல்லி சம்பாரிச்சவன் சமுதாயத்துக்கு உழைக்க மாட்டான். ஆனால் அந்த சமுதாயத்துக்கு உழைக்கிறவனை கேலி கிண்டல் பண்ணுறது, துரோகின்றது. என்ன துரோகம் பண்ணிட்டோம்? இது அரசியலுக்கான கூட்டணி இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். தேசபக்தி முன்னணி அரசியலுக்கான கூட்டணி அல்ல, சமூகத்திற்கான கூட்டணி, சமூக விடுதலைக்கான கூட்டணி, சமூக பாதுகாப்புக்கான கூட்டணியா தவிர அரசியலுக்கான கூட்டணி அல்ல. அரசியல் நிலைப்பாடு வேற. எங்களுக்கு எல்லாரும் வெவ்வேறு நிலைப்பாட்டில் இருக்கோம். அதுக்குன்னு அவன் எங்களை நம்பி வரவங்களை நான் ரோட்டில் விட்டுட்டு போக முடியுமா? நான் போவேன் ரோட்டில், இன்ன வரைக்கும் ரோட்டில் தான் திரியிறேன் நான். வண்டி டயரை கூட மாற்ற முடியாமல் தெரியும். எவனாவது நல்ல ஆம்பளை உட்காந்து துரோகி விலை போயிட்டாருன்னு சொல்கிற அந்த நாய்ங்க வந்து என் டயரை, வண்டி டயரை பார்க்க சொல்லுங்க முதல்ல. நான் என் வாழ்க்கைன்றது தூய்மையானது, அது எவனுக்கு நான் இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதனால் இந்த கூட்டணிக்கும் அரசியல் நிலைப்பாட்டுக்கும் வெவ்வேறு. இதில் வந்து இதோட மிங்கிள் பண்ணக்கூடாது யாராக இருந்தாலும். இதை மீறி எவனாவது பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது. இதில் வந்து யார் யாரெல்லாம் வந்து ஈஸ்வரன்ட்ட பேசின நபர்களை சொல்கிறேன் நான். தேவையில்லாமல் வந்து ஈஸ்வரன்ட்ட பேசி எல்லாரும் சங்கடப்படுறாங்க, எல்லாரும் கேள்வி கேட்குறாங்கன்னா, நான் அன்னைக்கு ஈஸ்வரனுக்கே தெரியும், மாமா முருகன்ஜிக்கு தெரியும், அவரு அண்ணன் கதிரவன் அண்ணனுக்கு தெரியும், அண்ணன் செந்தூர் பாண்டியனுக்கு தெரியும், தம்பி செந்திலுக்கும் தெரியும், பசும்பொன் தேசிய கழக செந்திலுக்கு. நாங்கள் உட்காந்து பேசி முடிவு பண்ண விஷயம் இது. அரசியல் நிலைப்பாடு வேற, இந்த நிலைப்பாடு வேற. அதோட இதோட சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்குன்னு எங்களை நம்புற ஒரு ரோட்டில் விட்டுட்டு போயிட முடியுமா? நான் ரோட்லேயே கத்திக்கிட்டே தெரியணுமா கடைசி வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்டு? அரசாங்கம் எங்கே வந்து உட்காந்தா நம்மளுடைய மக்களுடைய குறையை தீர்க்க முடியுமோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். பார்லிமெண்ட்டுக்கு போகணும், சட்டசபைக்கு போகணும், அங்கே போய் உட்காந்து நம்ம பேசணும், நம்மளுடைய குறைகளை தீர்க்கணும். நீ எனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த கட்சியோட கூட்டணி வச்சாதான் அந்த கட்சி தான் என்னை ஜெயிக்க வைக்க போகும். அன்னைக்கு கூட தேவை மாதிரி எனக்கு ஓட்டு போட மாட்டேன், நீ கட்சி பார்த்து தான் ஓட்டு போடுவேன். இந்த ஜெயிக்கிற கட்சிக்கு போடுவேன்னு சொல்லுவேன், தோக்கிற கட்சிக்கு போட மாட்டேன்னு சொல்லுவேன். உங்களையெல்லாம் நம்பி நான் வந்து அரசியலுக்கு வரல. அரசியல் நிலைப்பாடு வேற இருந்தாலும் உங்களை செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக தான் நான் இருக்கேன். இந்த சாதியில பிறந்துட்டு இந்த சாதிக்கு ஒரு இழுக்குனா தான் நான் வந்து நிற்பனே தவிர அரசியல் நிலைப்பாடுக்குள்ள நான் வைக்க வரமாட்டேன் இதுல. அதனால தயவு செய்து என்னை விமர்சனம் பண்றவங்க இதோட நிறுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.